World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியா துலா ராசியை பற்றி பேசுவதற்காக கொங்கனாபுரத்திலிருந்து திரு சின்னதுரை, ராஜநிலையின் பொருளாளர், ராஜநிலையுடைய ராஜநிலை என்னைக்கு ராஜநிலை பிறந்ததோ அன்றிலிருந்து இன்று வரை என்னோடு தொடர்ந்து வந்து கொண்டிருப்பவர் திரு சின்னதுரை அவர்கள். அவர் உங்களுக்கு உண்டான துலாம் ராசிக்குண்டான பலன்களை கூற இருக்கிறார். பேசுவோம், வாருங்கள்.
வணக்கங்க. இது வந்து நம்ம ராஜநிலை ராசியர் அண்ணனுக்கும் நம்ம ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவிக்காரங்களுக்கும் நம்மளுக்கு அந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்களுக்கும் மிக்க நன்றிகள். இந்த குரோதி வருஷத்தைய சித்திரை மாத வருஷ பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷம் துலாம் ராசி நேயர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். துலாம் ராசி நேயர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சித்திரை நட்சத்திரம், அப்புறம் சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு உண்டான நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான, அதாவது சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகத்துக்கு 1 2 3, இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான 9 பாதங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்போ குரு பயிற்சி ஒரு பக்கம் இருந்தாலும் சனி எங்கிருந்து பார்க்கறாரு, ராகு கேது அச்சுக்கு எங்க இருக்காரு, இப்ப இதெல்லாம் பார்த்துதான் நம்மளுக்கு இந்த துலாம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஆதிபத்திய விஷய பிரகாரம் நம்மளுக்கு 7ஆம் இடத்துல இருந்து நம்மளுக்கு சுக்கிரன், அசுர குருவான சுக்கிரனோட நம்மளுக்கு துலாமுக்கு உண்டான சுக்கிரன் வீடு. அப்போ சுக்கிரன் வீடு எப்பவுமே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஆனாலும் கோச்சார பிரகாரம் மற்ற விஷயங்கள் பிரகாரம் இந்த டைம் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு 50-55% நன்மைகள் மட்டுமே தான் நம்மளுக்கு பெற முடியும். ஏன்னா மாணவர்களாக இருந்ததுன்னா போட்டித் தேர்வுல நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கும். அதே சமயத்துல நம்மளுக்கு யாருக்கையாவது கடன் கொடுத்துட்டாங்கன்னா அது வாங்கக்கூடிய நிலைமைகள் ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனா என்னன்னா குரு வந்து நம்ம 8ல போய் உட்காந்துட்டு, அப்போ குரு எப்பவுமே நம்மளுக்கு சுக்கிரனுக்கு வந்து குரு வந்து ஆகாதுதான். அப்ப அதனால வந்து இது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா போன வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆஸ்பத்திரி செலவு, ஏன்னா நேரடி பார்வை, குருவோட பார்வை நேரடி பார்வை நம்மளுக்கு துலாத்து மேல இருந்தது. அப்ப துலாத்து மேல இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அந்த ஆஸ்பத்திரி செலவு, ஆனா பணம் வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் ஆஸ்பத்திரி செலவு, வீண் விரைய செலவுகள் அதிகமா இருந்துட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த டைம் கொஞ்சம் நம்மளுக்கு அது கொஞ்சம் குறையும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆனாலும் நம்மளுக்கு யாருக்கையாவது கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க. இல்லை இந்த மூட்டு வலி வர்றது, இல்லை வயிற்று வலி வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த மாணவர்களும் போட்டித் தேர்வுகளை எழுதும்போது கொஞ்சம் உஷாராக பார்த்து எழுதணும். அப்போ குரோதி வருஷத்தைய துலாம் ராசிக்கு உண்டான பலன்கள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய நமக்கு செய்யும், ஏதோ ஒன்று நம்ம பெருசாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவும் காலடி எடுத்து வைக்க வேண்டாம். ஏன்னா ராகு கேதுவும் சரியில்லை, நம்மளுக்கு குருவும் நம்மளுக்கு ஓரளவுக்கு தான் சரியா இருக்குது. அப்போ சனியும் நம்மளுக்கு மார்ச்ல இருந்து நம்ம எங்க போயிடுறாரு, நம்மளுக்கு மீனத்துக்கு போயிடுறாரு. மார்ச் 2025 நம்மளுக்கு மீனத்துக்கு போயிடுறாரு. அப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு மாறுபாடான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து நீங்க இந்த ஆஸ்பத்திரி செலவு எவ்வளோ எவ்வளோ நாம குறைச்சி நம்ம பண்றோமோ, இப்போ கடன் யாருக்காவது கொடுத்துட்டு வாங்காம நம்ம தடுமாற்று கிடக்கிறத இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்துல குரு வந்து 6, 8ஆம் இடம் நம்மளுக்கு வந்து பாக்குறதுனால இந்த விஷயங்கள் கொஞ்சம் அந்த குரு பயிற்சி அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இந்த துலாத்துக்கு கொஞ்சம் நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா ஆஸ்பத்திரி செலவு கொஞ்சம் குறையும், கெட்டவன் கெட்டு போயிடுறாரு. அப்ப சுக்கிரன் எப்பவுமே நம்மளுக்கு வந்து அந்த குரு தான் நம்மளுக்கு பகை. அப்ப அது ஆகவே ஆகாது. அப்ப குரு வந்து நம்மளுக்கு நேரடியாக பார்த்துருக்கிறதுனால இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருந்தது. அப்ப எண்கள் மூலமா நம்ம வந்து இதை ஜெயிச்சுக்கணும். இப்போ ஜோதிட விஷயங்கள், இப்ப சனி தசை இந்த லக்னக்காரங்களுக்கோ இல்ல ராசிக்காரங்களுக்கோ சனி தசை நடந்ததுன்னா ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்கும். சனி தசை நடக்காம வேற தசைகள் ஏதாவது நடந்தது அப்படின்னா கொஞ்சம் மாறுபாடான விஷயங்கள் நடக்கும். அப்ப என்னென்ன தசாபத்தி நடக்குது, என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அருகில் ஜோதிடர்களை நீங்க பார்த்து அணுகி நீங்க பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எண்கள் மூலமாகவும் நம்ம ஒவ்வொரு விஷயமும் எப்படி எப்படி ஜெயிக்க முடியும், எந்தெந்த எண்கள் நல்ல எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராசிரைய சொல்லுவாரு. அந்த எண்களை நம்ம ஃபோன் நம்பர் மூலமாகவோ அல்லது கார் நம்பர் மூலமாகவோ இல்லை ஒரு ஷீட் எடுத்துக்கிட்டு அந்த ஷீட்ல வந்து உங்களுக்கு உண்டான நல்ல எண்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதுற மூலமாகவோ உங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். கோயிலுக்கு போற விஷயங்கள் வந்து நீங்க எதை வேணாலும் போகலாம். ஏன்னா ஜாதக விஷயங்கள் எப்பவுமே கோயிலுக்கு போனாதான் சரியாகும். அப்ப கோயிலுக்கு போனா சரியாகும் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நீங்க செஞ்சுக்கிட்டு அதிகமா செலவு பண்ணாம ஓரளவுக்கு நம்ம செலவு பண்ணிட்டு நீங்க செய்யுங்க, அது தப்பு இல்லை. ஆனாலும் எண்கள் மூலமா நீங்க வந்து விஷயத்தை செஞ்சீங்கன்னா தான் அது கொஞ்சம் நம்மளுக்கு சரியாப்படும். அதே சமயத்துல வாஸ்து விஷயத்தையும் நீங்க கரெக்டா பார்த்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா ராகு கேது, ஏன்னா கேது வந்து உங்களோட இடத்துக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்போ நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து தூக்கம் கட்டுறது, அப்புறம் நம்மளுக்கு வந்து கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது, அப்ப எங்கேயோ ஒன்று கொடுத்துட்டு வாங்காம தடுமாறுறது, யார்கிட்ட ஒன்று பேச்சை விட்டுட்டு திரும்ப வந்து அதை சமாளிக்க முடியாம தடுமாறுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். அப்போ அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் உஷாரா ஒவ்வொரு காலடியும் எடுத்து வைக்கும் போது சதுரங்கத்துல மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா காயை நவுத்துங்க.
தடார்னு ஏதாவது எடுத்து போட்டீங்கன்னா வார்த்தையை பொறுக்க முடியாது, அது மாதிரிலாம் நடந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க எவ்வளவு உஷாரா, எவ்வளவு கேப்பு இல்லாம கரெக்டா நம்ம வந்து பயணிக்கணும். இல்லைன்னா வார்த்தைகள் தடுமாறிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு வருஷமும் இந்த வார்த்தைகள் பயன்படுத்துறதுலையும் உடல்நிலை கவனத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெருசா நம்மளுக்கு இந்த 55% 50% நம்மளுக்கு இந்த வருஷம் நன்மை கொடுக்கும். பெருசாலாம் நம்மளுக்கு எதிர்பார்த்து புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது, வேற பக்கம் வேலைக்கு போகலான்னு பார்க்கறது, அல்லது இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறது, அப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி அங்கே போனால் ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையும் விட்டுட்டு தடுமாறுறது, இதெல்லாம் இந்த வருஷத்துல எதையும் செய்ய வேண்டாம். இந்த வருஷத்துல செய்யாமல் இருக்கிறது ஒரு சிறப்பு. இன்னொன்று, குரு பயிற்சினால ஒரு நன்மைகள் கண்டிப்பா இருக்குது. ஆனாலும் கோச்சார பிரகாரம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் தவறாக தான் படுதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா குரு வந்து தள்ளி போயிடுச்சு, அது ஒண்ணுதான் ப்ளஸ், சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு எண்கள் மூலமா என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்னென்ன மூலமா நம்ம வந்து சரி பண்ணி வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்லுவாருங்க. அதை வச்சு நீங்க வந்து எண்கள் எப்படி எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துக்கோங்க. மிக்க நன்றி. என்னோட ஃபோன் நம்பர் வந்து 77 08 92 04 32. சின்னதுரை, எடப்பாடி, கொங்கணாபுரம். நன்றி.
துளாராசியை பற்றி ரொம்ப சிறப்பாக சொன்னார் சின்னதுரை அவர்கள். சரிங்களா? துளாராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக சொன்னார். நம்ம இதுல இருந்து பெண்களுக்கு உண்டானது போயிடலாங்களா? விசாக நட்சத்திரக்காரர்கள், விசாகம் நட்சத்திரக்காரர்கள் எந்த எண்ணை பயன்படுத்தலாம் அப்படின்னு போயிடுவோம். விசாக நட்சத்திரக்காரர்கள் எந்த எண்ணை பயன்படுத்தலாம்? சரிங்களா? இவர்கள் பயன்படுத்தக்கூடிய எண்கள் வந்து 93. விசாக நட்சத்திரக்காரங்க 93 பயன்படுத்த வேண்டும். சுவாதி நட்சத்திரக்காரங்க வந்து 80 பயன்படுத்த வேண்டும். சித்திரை நட்சத்திரக்காரங்க வந்து 99 பயன்படுத்துங்க சித்திரைக்காரங்க. சரிங்களா? எந்த எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது? எந்த எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது துளாராசிக்காரங்க அப்படின்னா விசாகம் 48 பயன்படுத்தக்கூடாது. சுவாதி வந்து 49 பயன்படுத்தக்கூடாது. சித்திரை வந்து 63 பயன்படுத்தக்கூடாது. சித்திரை நட்சத்திரக்காரங்க 63 பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அடுத்து விருச்சிக ராசிக்குண்டான பலன்களை திரு மோனிஷா அவர்கள் காத்திருக்கிறார் ஆன்லைன்ல.
சரிங்களா? மோனிஷா மேடம் அவர்களை அவங்க இப்போ பேச வைப்போம். நம்ம ஏன் இந்த எண்களை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? நம்ம வந்து ரொம்ப எளிமையா மக்கள் வந்து இன்னைக்கு எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிறது தான் மக்கள் இருக்காங்க. சரிங்களா? எங்களுடைய ஜோதிடர்களும் வந்து சரியான தீர்வு பெரும்பாலும் கொடுக்கறது இல்லை. ஒரு சிலர் தான், ஒரு சிலர்னா ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், கம்பல்சரியாக ஒரு 30-35 பேர் வந்து சரியான தீர்வு கொடுக்குறாங்க. மீதி ஒரு 60-65 பேர் வந்து சரியான தீர்வு கொடுக்கறது இல்லை. இங்கே போங்க, அங்கே போங்க, அந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க, இந்த கோயிலுக்கு போய் அதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க அப்படிங்கும்போது காசு தான் வீணாக செலவாகுது. நாங்கள் என்ன சொல்றோம், எங்கள் ராஜநிலை ரொம்ப இந்த எண்களை பயன்படுத்திட்டு வாங்க. நாங்கள் சொல்கிற எண்களை ராஜநிலை எண்களை கூட பயன்படுத்தி வந்தீங்கன்னா நீங்கள் எதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டீங்கன்னாவே அதுக்கப்புறம் எங்களை அணுகுங்க. முறைப்படி உங்களுக்கு எண்களை உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு எடுத்து கொடுத்துருவோம். சரிங்களா? நான் சொல்லக்கூடிய எண்களை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. சரிங்களா? பயன்படுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் எங்களை அணுகுங்க. அதாவது ராஜநிலை ஜோதிடர் அருகில் உள்ள ராஜநிலை ஜோதிடர் அணுகுங்க. எங்க வெப்சைட் போனீங்கன்னா ஜோதிடர்கள் இதெல்லாம் பெயர்ல இருக்கும், அவங்களுடைய அணுகுங்க உங்களை ஊர் அருகில் உள்ள. அப்படி இல்லை சார் எங்க ஊர்ல ஆளே இல்லை சார் அப்படின்னா எங்களை அணுகுங்க. சரிங்களா? சரி.